அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய vastu tips tamil சேனலில் ஒரு வீட்டிற்கு தேவையான அடிப்படை வாஸ்து, பேசிக் வாஸ்து பற்றி தான் இந்த வீடியோவில் ஒன் பை ஒன் நம்ம வந்து பார்க்கலாம். இதில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னா, நம்ம வீடு கட்டக்கூடிய அந்த மனை அது வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்கிறேன். அதாவது அந்த பிளாட்டு, அந்த மனை வந்து சதுரமாக இருக்கலாம் அல்லது செவ்வகமாக இருக்கலாம். இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு வளர்ந்த மனையும் சில பேர் வந்து அதை ப்ரிஃபர் பண்ணுவாங்க. அதுக்காக வடகிழக்கு வந்து ரொம்ப வந்து வளர்ந்த மனை இல்லாமல் கொஞ்சம் வளர்ந்த மனைனா பிரச்சனை இல்லை, அதுவும் நல்லது தான். அதுக்கப்புறமா இந்த மனையில் கட்டக்கூடிய வீடு எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீடுமே சதுரமாக அல்லது செவ்வகமாக இருக்கணும். இதுதான் வந்து வாஸ்துப்படி சரியானதாக இருக்கும். அடுத்ததாக நம்ம வந்து திசைகளை பார்த்துட்டு ஒவ்வொரு விஷயமா பார்ப்போம். திசைகளை பொறுத்தவரையில் தெற்கு திசை, தெற்கு திசைக்கு நேரே ஆப்போசிட் சைடில் இருக்கக்கூடியது வடக்கு திசை. அதே மாதிரி இது கிழக்கு திசை, கிழக்கு திசைக்கு நேரே ஆப்போசிட்டில் இருக்கக்கூடியது மேற்கு திசை அப்படின்னு சொல்லுவோம். இந்த தெற்கு திசையும் மேற்கு திசையும் சேரக்கூடிய பகுதி தென்மேற்கு மூலைன்னு சொல்லுவோம். இதை வந்து சாதாரணமாக கன்னி மூலை, நைருதி மூலை இந்த மாதிரி பல பெயர்களில் வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த தெற்கு திசையும் கிழக்கு திசையும் சேரக்கூடிய அந்த பகுதி வந்து தென்கிழக்கு மூலைன்னு சொல்லுவோம். இதை வந்து அக்னி மூலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி கிழக்கும் அந்த வடக்கும் சேரக்கூடிய அந்த மூலை வந்து வடகிழக்கு மூலை அல்லது ஈசானிய மூலை அப்படின்னு சொல்லுவோம். இதே மாதிரி வடக்கும் அந்த மேற்கும் சேரக்கூடிய மூலை வந்து வடமேற்கு மூலை, அதாவது வாயு அப்படின்னு சொல்லுவோம். அடுத்ததாக நம்ம வந்து ஓவரால் நம்ம வீட்டுடைய அந்த உயரத்தை பற்றி பார்க்கும்போது தென்மேற்கு பகுதி, நம்ம கன்னி மூலை அல்லது நைருதி மூலைன்னு சொல்கிறோம்ல, இந்த பகுதியில் வந்து உயரமாகவும், வடகிழக்கு பகுதி வீட்டில் அந்த வடகிழக்கு அதாவது ஈசானிய மூலைன்னு சொல்லக்கூடிய பகுதி வந்து சற்று தாழ்வாகவும் இருக்கணும். அங்கே உயரம் குறைவாக இருக்கணும். தென்மேற்கு பகுதியில் உயரம் வந்து அதிகமாக இருக்கணும். அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது காலி இடம் விடுறது. நம்ம வீட்டுக்கும் நம்மளுடைய காம்பவுண்டுக்கும் இடையில வந்து நம்ம காலி இடம் விட்டுருப்போம். இந்த காலி இடம் எப்படி இருக்கணும்னா, தெற்கு பகுதியில் காலி இடம் வந்து குறைவாக இருக்கணும். வடக்கு பகுதியை கம்பேர் பண்ணும்போது, அதாவது தெற்குக்கு ஆப்போசிட் சைடில் இருக்கக்கூடிய வடக்கு பகுதியில் அதிக காலியிடமும் தெற்கு பகுதியில் குறைந்த காலியிடமும் இருக்கணும். இதே மாதிரி கிழக்கு பகுதியில் வந்து அதிகமான காலியிடமும் அதுக்கு நேரே ஆப்போசிட் சைடில் மேற்கு பகுதியில் வந்து குறைவான காலியிடம் வந்து இருக்கணும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது நம்ம வீட்டிற்கு கழிவுநீர் தொட்டி, அதாவது செப்டிக் டேங்க் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது வந்து எங்கே அமைக்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து நம்ம வீட்டிற்கு வெளியே தான் வைக்கணும். வீட்டிற்கு வெளியே எங்கே வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடமேற்கு பகுதி, அதாவது வடமேற்கில் வீட்டோட சேர்த்து வைக்கக்கூடாது, அதே மாதிரி அந்த காம்பவுண்டோட சேர்த்து வைக்கக்கூடாது. அந்த வீட்டிற்கும் காம்பவுண்டுக்கும் இடையில வர்றது மாதிரி தான் வைக்கணும்.
இது வந்து கரெக்டாக எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வடக்கு மைய பகுதியிலேருந்து கொஞ்சம் தள்ளி, வடமேற்கு அதுலேருந்து கொஞ்சம் தள்ளி, இந்த ரெண்டுக்கும் இடைப்பட்ட இடத்துல வந்து நம்ம செப்டிக் டேங்க் வந்து வைக்கிறது வந்து கரெக்டாக வந்து இருக்கும். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது முக்கியமான விஷயம், நம்ம வீட்டுடைய தலைவாசல் மெயின் டோர் வந்து எங்கே வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து நீங்கள் தெற்கு பார்த்த ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னா தென்கிழக்கு சார்ந்து உங்களுடைய தலைவாசல் வந்து வரணும். நம்ம இதில் வேறு கணக்கெல்லாம் எதுவுமே பார்க்கல. சிம்பிளாக புரிகிறது அப்படின்னா தென்கிழக்கு சார்ந்து உங்களுடைய தலைவாசல் வரணும். இதே வந்து நீங்கள் வந்து வடக்கு பார்த்த ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னா வடகிழக்கு சார்ந்து தலைவாசல் வந்து வரணும். அதே வந்து கிழக்கு பார்த்த ஒரு வீடு கட்டும்போது அதுவுமே வடகிழக்கு சார்ந்து தான் அந்த தலைவாசல் அப்படிங்கிறது வரணும். இதே வந்து மேற்கு பார்த்து நம்ம வீடு கட்டும்போது வடமேற்கு சார்ந்து தலைவாசல் வந்து வரணும். அதே மாதிரி இந்த தலைவாசல் வைக்கும்போது இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ நம்ம வந்து தென்கிழக்கு சார்ந்து வடகிழக்கு சார்ந்து அப்படி வந்து தலைவாசல் வரணும்னு சொல்கிறோம். அதுக்காக கரெக்டாக கொண்டு போயிட்டு அந்த கார்னரில் அப்படி வந்து வைக்கக்கூடாது. கொஞ்சம் அங்கேருந்து இடம் விட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் வந்து அந்த தலைவாசல் வந்து வைக்கணும். அடுத்தது நம்ம பார்க்குறது நம்ம வீட்டிற்கு மாடி படிக்கட்டுகள், ஸ்டேர்கேஸ் சொல்லுவோம்ல, அது வந்து எங்கே வைக்கிறதுன்னு பார்க்கலாம். வீட்டிற்கு உள்ள அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெற்கு பகுதியில் தாராளமாக நீங்கள் வந்து மாடி படிக்கட்டுகள் வந்து அமைக்கலாம். அதே மாதிரி மேற்கு பகுதியிலையும் தாராளமாக நீங்கள் வந்து மாடி படிக்கட்டுகள் வந்து அமைக்கலாம். இதே வந்து நீங்கள் வீட்டிற்கு வெளியே வந்து மாடி படிக்கட்டுகள் வைக்கிறது அப்படின்னா தென்மேற்கு பகுதியில் வைக்கலாம். அதாவது தெற்கு சார்ந்த தென்மேற்கு பகுதியாக இருந்தாலும் சரி, மேற்கு சார்ந்த தென்மேற்கு பகுதியாக இருந்தாலும் ரெண்டுலேயுமே அமைக்கலாம். அப்புறமா தென்கிழக்கு பகுதியில் வந்து மாடி படிக்கட்டு வந்து வைக்கலாம். இன்னொரு இடம் இருக்குது, அதாவது வடமேற்கு பகுதி, நம்ம வாயு சொல்கிறோம்ல, அந்த வடமேற்கு பகுதியில் வந்து மாடி படிக்கட்டுகள் வந்து அமைக்கலாம். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, வீட்டுக்கு உள்ளாடியும் சரி வீட்டுக்கு வெளியேயும் சரி மாடி படிக்கட்டுகள் வந்து அமைக்கும்போது கட்டாயமாக ஒன்று தெற்கு பார்த்து ஏறுறது மாதிரி அந்த படிக்கட்டுகள் இருக்கணும், அல்லது மேற்கு பார்த்து ஏறுறது மாதிரி அந்த படிக்கட்டுகள் வந்து இருக்கணும். இது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. இன்னொரு விஷயம் என்னென்னா, வீட்டிற்கு வெளியே நம்ம படிக்கட்டுகள் வந்து வைக்கும்போது கட்டாயமாக அது வந்து ஓப்பன் ஸ்டேர்கேஸாக தான் வைக்கணும், திறந்த ஒரு இதில் தான் இருக்கணும். நம்ம வந்து அதில் வந்து பில்லரெல்லாம் போட்டு மூடி அந்த மாதிரியெல்லாம் அமைக்கக்கூடாது. கேண்டிலிவர் மெத்தடுன்னு சொல்லுவாங்கல்ல, பீம் போட்டு அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து வெளியில் வந்து படிக்கட்டுகள் வைக்கும்போது கட்டாயமாக அமைக்கணும். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, வடகிழக்கு பகுதி, ஈசானியம் சொல்கிறோம்ல, இந்த பகுதியில் எந்த காரணத்தை கொண்டு நம்ம வந்து மாடி படிக்கட்டுகள் வந்து அமைக்கவே கூடாது. அப்படி அமைச்சிட்டோன்னா அந்த இடம் வந்து வெயிட் அதிகமாக போயிடும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய தவறு அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ அந்த இடத்துல தயவு செய்து இந்த ஸ்டேர்கேஸ் அப்படிங்கிற மாடி படிக்கட்டுகளை அமைக்கவே செய்யாதீங்க.
அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது நம்ம வீட்டில் கழிவறை டாய்லெட் வந்து எங்கே வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இதில் ஃபஸ்ட்டு எங்கே வைக்கவே கூடாது, ரொம்ப தப்பு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்ப்போம். இது வந்து வீட்டில் மையப்பகுதி, அந்த சென்டர் இருக்கும்ல, அங்கே வந்து டாய்லெட் வைக்கவே கூடாது. அதே மாதிரி வடகிழக்கு பகுதி, நம்ம ஈசானியம்னு சொல்கிறோம்ல, அங்கேயுமே டாய்லெட் வரக்கூடாது. இன்னொன்று நம்மளுடைய கன்னிமூலை தென்மேற்கு பகுதி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அங்கேயுமே டாய்லெட் அப்படிங்கிறது கட்டாயமாக நீங்கள் வந்து வைக்கவே கூடாது. அடுத்தது அதே மாதிரி நம்மளுடைய தலைவாசலுக்கு நேராகவும் நம்ம டாய்லெட் அப்படிங்கிறத வைக்கவே கூடாது. அதுக்கு அடுத்ததாக எங்கே வைக்கலாம் அப்படின்னு பார்ப்போம். வைக்கிறது மேற்கு பகுதியில் நீங்கள் தாராளமாக வீட்டிற்கு உள்ளாடி வந்து டாய்லெட் வந்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா வடமேற்கு பகுதியிலையும் நீங்கள் வந்து டாய்லெட் வந்து வச்சுக்கலாம். இந்த ரெண்டு பகுதியிலையும் வைக்கிறதுக்கு உங்களுக்கு வந்து வாய்ப்பு இல்லை அப்படின்னா தெற்கு பகுதியில் நீங்கள் வந்து டாய்லெட் வந்து அமைச்சுக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு இந்த இடத்துலையும் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, வேறு ஏதாவது அமைப்புகள் அந்த இடத்துல வந்துட்டுன்னா கடைசி ஆப்ஷனாக தென்கிழக்கு பகுதி வந்து எடுக்கலாம். இது வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷன், இது ரொம்ப சரி அப்படின்னு கிடையாது. வேற வைக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னா கடைசி ஆப்ஷன் வந்து தென்கிழக்கு. ஆனால் தென்கிழக்கில் நீங்கள் டாய்லெட் வந்து வைக்கும்போது அந்த கார்னரில் போயிட்டு கொண்டு சேர்த்து வைக்கக்கூடாது, அந்த மூலையில் கொஞ்சம் தள்ளி தான் நீங்கள் வந்து வைக்கணும். அதே மாதிரி நம்ம வந்து இந்த டாய்லெட்டெல்லாம் அமைக்கும் போது அந்த க்ளோசெட் எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து தெற்கு பார்த்து அல்லது வடக்கு பார்த்து உட்கார்றது மாதிரி தான் அந்த க்ளோசெட் அமைப்பு வந்து கரெக்டாக வந்து வைக்கணும். கார்னர்லையும் இந்த க்ளோசெட்டை கொண்டு போய் எப்போவுமே வைக்கக்கூடாது. ஏன்னா வடமேற்கு பகுதி நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ அதுக்காக அந்த வடமேற்கு மூலையில் போயிட்டு அந்த க்ளோசெட்டெல்லாம் வைக்கக்கூடாது, அதையும் கவனிச்சுக்கணும். வீட்டிற்கு வெளியே வந்து நம்ம டாய்லெட் வந்து வைக்கிறது அப்படின்னா வடமேற்கு பகுதியில் நீங்கள் வந்து டாய்லெட் வந்து வச்சுக்கலாம். இங்கே ஒரு கண்டிஷன் என்னென்னா, நம்ம வீட்டோடையும் அல்லது இந்த காம்பவுண்டோடையும் சேர்த்து அந்த டாய்லெட்டை வைக்கக்கூடாது. ரெண்டுக்கும் இடையில தான் வர்றது மாதிரி, அதாவது உங்களுடைய டாய்லெட்டை சுற்றி உங்களுக்கு சுற்றி நடக்கிறதுக்கு இடம் இருக்கணும். அந்த மாதிரி பார்த்து நீங்கள் வந்து டாய்லெட் வந்து அமைச்சுக்கணும். ஒருவேளை உங்களுக்கு வந்து இங்கே வைக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னா நம்ம வந்து ஒரு லாஸ்ட் ஆப்ஷனாக தென்கிழக்கு வந்து எடுக்கலாம். நம்ம வீட்டுக்குள்ளே சொன்னது மாதிரி இங்கேயும் தென்கிழக்கு எடுக்கலாம். இங்கே வைக்கும்போதும் அதே தான், உங்கள் வீட்டோடையும் சரி இல்லை காம்பவுண்டு வாலோடையும் சரி சேர்த்து வைக்கவே கூடாது. அதுக்கு இடையில தான் வர்றது மாதிரி நீங்கள் வந்து பார்த்து வச்சுக்கணும். அந்த சுற்றி இடம் விட்டு விட்டு தான் நீங்கள் வந்து அந்த டாய்லெட் வந்து அமைச்சுக்கணும். இதில் வந்து நம்ம வீட்டுக்கு உள்ளாடி சொன்னது மாதிரி தான் இந்த தென்கிழக்கில் வீட்டுக்கு வெளியே டாய்லெட் வைக்கிறதும் கூட இது ரொம்ப பெர்ஃபெக்ட் ஆப்ஷன் அப்படிங்கிறது கிடையாது. உங்களுக்கு வேறு வாய்ப்பே இல்லை, வேறு வைக்கிறதுக்கு இடமே இல்லாத பட்சத்தில் மட்டும்தான் இந்த இடத்த நீங்கள் வந்து வச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த டாய்லெட்லாம் வைக்கும்போது நம்மளுடைய சமையல் அறைக்கு பக்கத்தில் அல்லது நம்மளுடைய பூஜை அறைக்கு பக்கத்தில் வர்றது மாதிரி வைக்க வேண்டாம். அதை தவிர்த்துட்டு வைக்கிறது வந்து நல்லா இருக்கும். இப்போ நம்ம பார்க்குறது நம்ம வீட்டிற்குள்ளாடி எந்தெந்த இடத்துல என்ன என்ன அறைகள், எந்த ரூமெல்லாம் அமைக்கலாம் அப்படின்னு பார்ப்போம். பேசிக்காக நம்ம இதை வந்து ஒரு நாலாக பிரிச்சுக்கலாம். நாலாக பிரிச்சுட்டு ஃபஸ்ட்டு தென்மேற்கு பகுதி, நம்ம கன்னிமூலை அந்த சவு பகுதி இருக்குல்ல, இங்கே தான். இது வந்து எதற்கு சரியான இடம்னா அந்த வீட்டோட ஓனர் அவர் வந்து தங்குறதுக்கான படுக்கை அறை, அதாவது தலைவன் தலைவி வந்து தங்குறதுக்கான மாஸ்டர் பெட்ரூம் வந்து தென்மேற்கு பகுதியில் வந்து நம்ம அமைச்சுக்கலாம். இதுதான் சரியான ஒரு இடம்.
அடுத்தது தென்கிழக்கு பகுதிக்கு வரலாம். தென்கிழக்கு பகுதியில் சமையலறை வந்து அமைச்சுக்கணும். இங்கே சமையலறை அமைக்கும் போது கிழக்கு பார்த்து சமையல் பண்ணுறது மாதிரி இருக்கணும். அடுத்ததாக வடகிழக்கு பகுதி. வடகிழக்கு பகுதியில் நம்ம பூஜை அறை வந்து அமைச்சுக்கலாம். இங்கே பூஜை அறை அமைக்கிறதுக்காக வடகிழக்கு கார்னரில் கொண்டு போயிட்டு செல்ஃப் எதுவுமே நீங்கள் வந்து வைக்கக்கூடாது, அது தப்பாக போயிடும், அங்கே பாரம் அதிகமாக வந்துடும். ஸோ அப்படி இல்லாமல் அந்த ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த செல்ஃபெல்லாம் வைக்கிறது மேற்கு பகுதியில் வர்றது மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்கலாம். அங்கேருந்து சாமி படங்கள் வந்து கிழக்கு இருக்கிற பார்த்து இருக்கிறது மாதிரி வைக்கலாம். ஸோ அதுதான் சரியாக இருக்கும். அது இல்லாமல் வடகிழக்கில் பூஜை அறை வைக்கலாம்னு சொன்னதுக்காக வடகிழக்கு மூலையில் போயிட்டு ஷெல்ஃபெல்லாம் வச்சு அங்கே போயிட்டு சாமி படங்கள் வைக்கக்கூடாது. அதுக்கப்புறமா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வரவேற்பறை, நம்ம ஹால் சொல்கிறோம்ல, லிவிங் ரூம் எல்லாம், அதெல்லாம் தாராளமாக இந்த பகுதியில் நீங்கள் வைக்கிறதுனா வச்சுக்கலாம். வடகிழக்கு ரொம்ப வந்து வடகிழக்கு கிழக்கு இந்த பகுதிகளெலாம் வைக்கலாம், ரொம்ப நல்லது. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள் வந்து படிக்கக்கூடிய ப அந்த ஸ்டடி ரூம் சொல்லுவோம்ல, அதுவும் நம்ம இந்த இடத்துல வந்து வச்சுக்கலாம். குழந்தைங்க வந்து கிழக்கு பார்த்து படிக்கிறது மாதிரி அந்த அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கலாம், டேபிள் எல்லாம் போடுறது. ஸோ அவங்களுக்கு வந்து நல்ல வந்து படிப்பு வந்து ஏறுறது மாதிரி இருக்கும், அவங்களுக்கு புரிஞ்சிக்கக்கூடிய அந்த தன்மையெல்லாம் ரொம்ப வந்து வரும். ஸோ அந்த மாதிரி அமைப்புகளெல்லாம் இந்த வடகிழக்கு பகுதியில் வந்து தாராளமாக அமைச்சுக்கலாம். அடுத்ததாக வந்து வாயு பகுதி, அதாவது வடமேற்கு பகுதின்னு சொல்லுவோம்ல, இந்த இடம் இங்கேயுமே நம்ம வந்து படுக்கை அறை அமைச்சுக்கலாம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா விருந்தினர்களுக்கான ஒரு படுக்கை அறை வந்து அமைக்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி ஏதாவது பிஸ்னஸ் அந்த மாதிரிலாம் பண்ணுறவங்க அப்படின்னா அந்த விற்பனைக்கான பொருட்களை எல்லாம் கூட நீங்கள் வந்து அந்த வடமேற்கு பகுதியில் நீங்கள் வந்து தாராளமாக வந்து வச்சுக்கலாம். அந்த பொருட்கள் வந்து சீக்கிரமாக விற்பனை ஆகிறது மாதிரி இருக்கும். இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து அந்த வடமேற்கு அறை வந்து தாராளமாக பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக நம்ம வந்து முக்கியமாக எல்லா அமைப்புகளும் வச்சுட்டு உங்கள் வீடை நீங்கள் வந்து பார்க்கும்போது தெற்கு பகுதி, மேற்கு பகுதி, தென்மேற்கு பகுதி இங்கே எல்லாம் வந்து வெயிட்டாக இருக்கணும். அதே வந்து அந்த ஈசானிய பகுதி, நம்ம வடகிழக்குன்னு சொல்லுவோம்ல, அந்த பகுதி வந்து பார்த்திங்கன்னா வெயிட் வந்து கம்மியாக இருக்கணும். அந்த அமைப்புகளெல்லாம் ரொம்ப அங்கே கொண்டு போய் சேர்த்து சேர்த்து அந்த மாதிரி வச்சு வெயிட் ஏற்றக்கூடாது. இது வந்து ஒரு பேசிக்கான வாஸ்து. ஓவரால் உங்கள் வீட்டில் பார்க்கும்போது அந்த மாதிரி இருக்கணும். நம்ம வீடு கட்டுறதுக்கு முன்னாடியே இன்னொரு முக்கியமான விஷயம் பார்க்கணும். அதாவது நம்மளுடைய மனைக்கு தெருக்குத்து, தெரு பார்வை வந்து கட்டாயமாக பார்க்கணும். அதாவது ஒரு தெரு அல்லது ஒரு ரோடு உங்களுடைய அந்த மனையை வந்து பார்த்து அப்படி வரும்ல, அதுதான் நம்ம வந்து தெருக்குத்து, தெருப்பார்வை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதில் நல்ல தெருக்குத்து, கெட்ட தெருக்குத்து ரெண்டு விதமாக சொல்லுவாங்க. நல்ல தெருக்குத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு தெற்கு மனைக்கு தென்கிழக்கில் வந்து ஒரு ரோடு வர்றது மாதிரி வருதுன்னா அது வந்து நல்ல தெருக்குத்து. அதே வந்து ஒரு கிழக்கு பார்த்த பகுதியில் வந்து வடகிழக்கு சார்ந்து உங்களுக்கு தெருக்குத்து வருதுன்னா அதுவுமே நல்ல தெருக்குத்து. இதே வந்து ஒரு வடக்கு பார்த்த மனைக்கு வடகிழக்கு சார்ந்து ஒரு தெருக்குத்து வருதுன்னா அது வந்து நல்ல தெருக்குத்து. இதே வந்து மேற்கு பகுதியை பொறுத்தவரையில் வடமேற்கு சார்ந்து வரக்கூடிய தெருக்குத்து வந்து நல்ல தெருக்குத்து. ஸோ இது வந்து நீங்கள் பார்த்து வந்து வச்சுக்கணும். அதே மாதிரி உங்களுடைய வீட்டிற்கு காம்பவுண்டு கட்டுவீங்கல்ல, காம்பவுண்டில் கேட் வந்து போடும்போது எப்படி போடணும்னா, நம்ம வந்து ஃபஸ்ட்டு மெயின் டோர் வந்து வைக்கிறது சொல்லியிருக்கோம்ல, ஸோ அந்த மெயின் டோருக்கு நேராக உங்களுடைய காம்பவுண்டில் வந்து ஒரு சின்ன கேட் வந்து போட்டுக்கலாம். இப்போ எல்லாருமே வீட்டுக்கு வந்து ரெண்டு கேட்டு போடுவாங்க. ஸோ சின்ன கேட் வந்து உங்கள் மெயின் டோருக்கு நேரே ஆப்போசிட்டில் நீங்கள் வரது மாதிரி போட்டுக்கலாம். பெரிய கேட் வந்து எப்படி போடணும்னா, தெற்கு பார்த்த வீட்டுக்கு தென்கிழக்கு சார்ந்து வந்து பெரிய கேட்டு போட்டுக்கலாம். கிழக்கு பார்த்த வீட்டிற்கு வடகிழக்கு சார்ந்து பெரிய கேட் வந்து போட்டுக்கலாம். அதே வந்து வடக்கு பார்த்த வீட்டிற்கு வடகிழக்கு சார்ந்து பெரிய கேட்டு போட்டுக்கலாம். மேற்கு பார்த்த வீட்டிற்கு வடமேற்கு சார்ந்து நீங்கள் வந்து பெரிய கேட் வந்து போட்டுக்கலாம். ஸோ இது வந்து கரெக்டாக இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் நான் ஃபஸ்ட்டே சொல்ல வேண்டியது மறந்துட்டேன். அதாவது நம்ம கிணறு அல்லது போர்வெல் வந்து எங்கே வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுவுமே வாஸ்துப்படி சரியான இடத்துல வைக்கிறது வந்து நல்லது. நம்ம வீட்டில் எப்படி வைக்கிறதுனா, நம்ம வீட்டுக்கும் காம்பவுண்டுக்கும் இடையில வந்து கிழக்கு மத்திய பகுதி தாண்டி வடகிழக்கு, அதே மாதிரி வடக்கு மத்திய பகுதி தாண்டி வடகிழக்கு, இந்த குறிப்பிட்ட இடத்துக்குள்ளாடி தான் நம்ம வந்து கிணறு அல்லது போர்வெல் வந்து வச்சுக்கணும். இதுவும் எப்படி வைக்கிறதுனா, நீங்கள் மனையில் நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து வைக்கிறது அப்படின்னா
தென்மேற்கு பகுதியிலிருந்து.
இந்த வடகிழக்கு கார்னர் இதுவரை ஒரு கயிறு பிடிச்சி பார்த்து கயிறுக்கு அந்த பகுதி இல்லைனா இந்த பகுதி ரெண்டு சைட்லேயும் தான் நம்ம வந்து அந்த கிணறு வந்து தோண்டணும். கரெக்டாக அந்த கயிறு வரக்கூடிய அந்த சென்டரில் வந்து தோண்டக்கூடாது. இதை வந்து நம்ம வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வீட்டோடைய வடகிழக்கு பகுதியிலேருந்து அந்த காம்பவுண்ட் வால் இருக்கும்ல, அதனுடைய வடகிழக்கு பகுதி அதுவரை நீங்கள் ஒரு கயிறு பிடிச்சி பார்த்து அதில் ரெண்டு பகுதியிலையும் நம்ம வந்து வச்சுக்கலாம். அங்கே இல்லைனா இந்த சைடு கரெக்டாக அந்த கயிறு வரக்கூடிய சென்டரில் வந்து அந்த மாதிரி நம்ம கிணறு அல்லது போர்வெல் வந்து வைக்கக்கூடாது. இந்த கிணறு அல்லது போர்வெல் வைக்கும்போது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, எப்போவுமே அந்த கிணறாக இருக்கட்டும் இல்லை போர்வெல்லாக இருக்கட்டும், நம்மளுடைய வீட்டையோ அல்லது நம்மளுடைய அந்த காம்பவுண்ட் வாலையோ தொடவே கூடாது. அதுக்கு இடைப்பட்ட இடத்துல தான் இருக்கணும். அந்த மாதிரி சேர்த்து வந்து வைக்கக்கூடாது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து முடிஞ்ச வரை எல்லா அந்த வாஸ்து டிப்ஸையுமே ரொம்ப சுருக்கி சுருக்கமாக தான் இந்த வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். இது ஒவ்வொன்றுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டீட்டெயிலாக நம்ம தனித்தனியாக வீடியோ வந்து போட்டிருக்கோம். உங்களுக்கு அதில் என்ன மாதிரிப்பட்ட டவுட்ஸ் வருதோ அந்த டைட்டில் அப்படியே போட்டு கூடவே vastu tips tamil அப்படின்னு யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டீட்டெயிலான வீடியோ வரும். அல்லது நம்ம சேனல்லே வந்து பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட்டில் போயிட்டு இல்லைனா வீடியோ செக்ஷனில் போயிட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்குமே நான் வந்து தனித்தனியாக டீட்டெயிலாக வீடியோ போட்டிருப்பேன். தேவை இருக்கிறவங்க அதையும் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக இருந்திருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் பல வகையான வாஸ்து சம்மந்தப்பட்ட தகவல்களுக்கு நம்ம சேனல் vastu tips tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.